Friends, this is Keerthi Jacob, Fashion with Keerthi. இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன்ல, இந்த சாரி வந்து ஸ்ரீ சுபா கலெக்ஷன்ஸ் அவங்களோடது. நல்லா இருக்கா? செமி மைசூர் சில்க் தான், ஆனால் பிரிண்டட் மைசூர் சில்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பாகுந்திரம் பெருசு சாரி, அகலம் ஜாஸ்தி, நீட்டம் ஜாஸ்தி, சூப்பராக இருக்குது. மைசூர் சில்க் மாதிரி நல்லா இருக்கா? ப்ளவுஸ் இந்த ஜரி ஃபினிஷிங் கொடுத்து இங்கே ஃப்ரில்ஸ் ரஃபிள்ஸ் கொடுத்துருக்காங்க. அடித்தூள். சாரி வந்து ஸ்ரீ சுபா கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து ஃபிட்டிங்கை பார்த்தே சொல்லுவீங்க. நம்ம பர்னாலி நெக்லஸ் வந்து டைமண்ட். இது this is diamond necklace. நம்ம ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ் உங்களோட டைமண்ட் ஸ்டெட் வந்து என்ன தான் நான் மார்னிங் போட்டு வந்ததுனால நெக் குட்டி ஸ்டெட் இதுக்கு செட்டு இருக்குது. இதுக்கு குட்டி ஸ்டெட்டுன்றதுனால அதை நான் வந்து எடுத்து சொல்ல முடியல. அது போட்டால் எனக்கு எடுக்காதுன்றதுனால நான் உங்களுக்கு சொல்லலை. நான் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். நல்லா இது என்ன நெக்லஸ் கிராண்டாக தெரியுது. இது வந்து 18 கேரட்டில் வரக்கூடிய ஸ்பெஷல் டைமண்ட் பியூர் ஐஜி சர்டிஃபிகேட்டோட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சாரி அடித்தூள் செமி மைசூர் சில்கில் ஸ்ரீ சுபா கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து சென்னையில் பர்னாலி. அடி தூளா புக்கிங் వేసుకుతామా? கண்டிப்பாங்க వేసుకోండి. டக்கு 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 டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. Thank you ma'am, thank you.